நம்ம எங்கே இருக்கிறோம் இப்போ?
இங்கே
இந்த பிரிவு இந்த முன்னாடி போலீஸ் குவார்டர்ஸ் கிட்ட ஜங்ஷன் கிட்ட நிற்கிறோம்.
இங்கே இருக்கிறோம். ஓ, இங்கேருந்து இவ்வளோ ஸ்ட்ரெச் இருக்குங்களா இன்னும்?
இன்னும் இருக்குங்க சார்.
ஓகே, 6.6.
மொத்தம் 6.6 kilometre sir.
Okay.
அதில் நம்மள சேலம் சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா 5.4 kilometres sir. Remaining வந்து சேலம் ஜூரிஸ்டிக்ஷன்.
சேலம் டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வருதுங்க சார்.
ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கவர் ஆகுது.
ஓ, பார்டரில் இருக்குது அது
பார்டர்
ஆமாம்,
இப்போ. ஓ, ஓகே. ஆ,
மெயினாக இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்துங்க சார் நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் தான் வருது.
ம் ம் ம்
இதில் வந்து இதில் காமி
இதுதான் பழைய ரோடுங்க சார். இந்த பெண்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான்
ஓ, இங்கே வருதுங்களா? ஆ ஆ ம்
இப்போ நம்ம அந்த ப்ராஜெக்ட்டில் மெயினாங்க சார்
கலர் இல்லாமல் கியூஆரில் இருக்கிறது
ம்
இறங்குறத வந்து டவுன்வர்ட் கிரேடியன்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால தான் ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆக்சிடென்ட் அதிகமாக வருதுங்க சார்.
ம் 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 ம்
அதனால் இப்போ இருக்கிற ரோட்டில் வந்து எல்ஹெச்எஸ் தனியாக இறங்குறது தனியாகவும் ஆர்ஹெச்எஸ் தனியாகவும் எங்கே ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோனோ அது தனியாக பிரிச்சுட்றாங்க.
ம் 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 ம்
இதிலிருந்து இது வரலும் தான் accident prone zone. So LHS வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிடுறோங்க சார், வெளியில் கொண்டு வந்துடுறது புது ரோட்டுக்கும் பழைய ரோட்டுக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இது வந்து எலிவேட்டடாக பண்ணிடுறோங்க சார்.
ம் ம்
இப்போ வந்து ரொம்ப ஸ்டீப் கிரேடியண்ட்டாக இருக்குது, அரௌண்ட் 6% இருக்குது. அது 3% ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி
ம். ஏன் அதுக்கு கம்மியாக பண்ண முடியாதா?
அதுக்கு பண்ணாங்க சார். இங்கே இவங்களுக்கு அப்ரோச் இல்லாமல் போயிடும்
மறுபடியும் கொஞ்சம்
இன்னும் ஹைட் இன்க்ரீஸ்
பட் அது
பிரிட்ஜு
பண்ணுறாங்க சார்.
அது என்ன அப்ரோச்னா இப்படி போய் அப்படியே மெதுவாக அப்படியே எல்லாம் எல்லாம் மலை தானே இருக்குது, ஃபாரஸ்ட் தானே இருக்குது, ஆளுங்கள் இல்லை.
சார். இது ஆமாம் ஆமாம், அதனால் அப்படி பண்ணுறாங்க சார். இது வந்து நம்ம மேக்ஸிமம் கிளியர் ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரணும். அந்த பள்ளத்தாக்கெல்லாம் வந்து இப்போ இங்கே 100 அடிங்க சார்.
இதே 150 அடி.
இப்போ பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா சார், 100 அடி.
இது 100 அது?
100.
ஆ.
இப்போ ஆல்மோஸ்ட் 60-70 அடி முடிஞ்சிச்சுங்க சார்.
இல்லை, முடிஞ்சுது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது.
ம் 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 ம்.
முடிஞ்சது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இது இந்த அதே மாதிரி
இது எல்லாமே எலிவேட்டட் தானே எல்லாமே?
இங்கே தான் சார்.
இது மஞ்சள் கலர் எலிவேட்டடுங்க சார்.
மஞ்சள் கலர் எல்லாமே எலிவேட்டர்.
கட்டமேட்லேருந்து சார், கட்டமேட்லேருந்து நம்ம முத்தூர் ஜங்ஷன் வரைக்கும்.
ஓ, ஸோ இப்போ இது வரைக்கும் ரோடு இங்கே ஓகே
இங்கே பிளைன் கிரேடியன்ட்டுங்க சார், ஆல்மோஸ்ட் பிளைன் இது. இதுதான் வந்து ஸ்டீப் கிரேடியண்ட்டாக இருக்குங்க சார்.
ஓகே. ஸோ இது வந்து 6% கிரேடியன்ட்லேருந்து 3% கொண்டு வரீங்க.
அதனால் இங்கிருந்து கொண்டு வரோம். ஆமாங்க சார், ஃபுல்லாகவே இங்கே வந்து இறங்குதுங்க சார்.
இது ஃபுல்லாகவே இங்கே வந்து இது வரைக்கும் எலிவேட்டட்.
தொப்பூர் மேட்டூர் ஜங்ஷன் கிட்ட வந்து இறங்குதுங்க சார்.
மேட்டூர் ஜங்ஷன்
ஓகே, இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்க போகிறல அங்கே.
இல்லை, அது இஷ்யூ.
அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை சார்.
அதே.
மெயின் நம்மளுக்கு இதுதான், இந்த இடத்துல தான் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிறதுங்க சார்.
ம் ம் ம்
ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன் வந்து இதுதாங்க சார்.
இந்த இடத்துல எல்ஹெச்எஸ் தனியாக வந்துருங்க சார், ஆர்ஹெச்எஸ் தனியாக போயிடும்.
ம் ம்.
ரெண்டுக்கும் கனெக்டிவிட்டி இருக்காது.
இப்போ இருக்கிறது 4 லேனிங் சார், 2+2 இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ,
இப்போ இம்ப்ரூவ்டு வந்து 3+3 வரும் சார்.
6 லைனிங் சொல்கிறீங்க.
3+3 போகும்.
ஆ,
அதே மாதிரி இவங்களுக்கு அக்சஸ் வந்து இப்போல்லாம் ரோடு கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க சார்.
ம்.
மேட்டூர் ஜங்ஷன்லேருந்து கிராஸ் பண்ணி தொப்பூர் போகிற மாதிரி இருக்குது.
எல்லாம் அண்டர் பாஸ் வந்துடுது.
இப்போ எல்லாமே வியூபி அண்டர் பாஸ் வந்துருங்க சார். ஸோ அந்த அக்சஸும் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க சார்.
ஓ, இந்த இது போகிறது, அது
இது மேட்டூர் ஜங்ஷன்.
இது மேட்டூர் போகுது
மேட்டூர் போகிறது.
இங்கே ஒன்று இருக்குங்க.
ம்.
இங்கே நம்ம தொப்பூர் ஜங்ஷனில் ஒன்று இருக்குது சார்.
சரி, இங்கேருந்து மேலே ஆக்சஸ் இருக்கா? மேலே
ஆ, இருக்குங்க.
இருக்கு இருக்கு இருக்குங்க சார்.
இந்த ரோட்லேருந்து மேலே இருக்கா?
இப்போ இங்கே அப்படியே வந்துட்டு மேலே பாலத்தில் ஏறிக்கலாங்க சார்.
மேலே வருது அதில். இங்கேருந்து ஆஸ் it 6 line வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து ஆக்சஸ் அப்படியே
கீழே வந்து கீழே மேலே ஏறிக்கலாம், பாலத்தில் ஏறுற மாதிரி இருக்குங்க சார்.
மேலே இங்கேயும் இறங்குறதுக்கு இருக்கு.
இறங்குறதுக்கு இங்கே முன்னாடி இறங்கிக்கலாம் சார்.
இறங்கிறதுக்கும் இருக்குங்க சார். இங்கே இங்கே
இங்கே இறங்கிடலாம் சார். நம்ம மெட்டூர் ஜங்ஷனில் இறங்க ஆரம்பிச்சு சார்.
இந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குங்களா?
இறங்கிறதுக்கும் இருக்குது, ஏறத்துக்கும் இருக்குங்க சார்.
ரெண்டு பக்கம் ஏறதுக்கு இருக்கு.
ஓகே.
இறங்கிடலாம், ஏறிடலாம்.
ஆ, ஓகே.
நம்ம போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா சார்?
ஆ, இங்கே இருக்குங்க.
இங்கே தொப்பூர்
இங்கே ஒரு 100%.
ம்.
போலீஸ் குவார்டர்ஸு, இந்த பப்ரிட்டி ரோடு.
100% அங்கே இருக்குது. நம்ம மெட்டூர் ஜங்ஷன்.
அந்த இடத்துல மேலே ஏறதுக்கு மட்டும் கொடுத்துருக்கு சார்.
இது இப்போ
ஆர்ஹெச்எஸ் வர்றவங்க சைடில்
சைடில் சர்வீஸ் ரோடு வந்து ஒரு you turn மட்டும் இருக்குங்கண்ணா சார்.
இந்த நீங்கள் ஒரு பில்லர்லேயே நீங்கள் வந்து 6 லைனிங் இதுலேயே கொண்டு வந்துடுறீங்களா?
வருங்க இல்லை சார், 3 லேன் தான்.
3 லைன்
இது 3 லேன் சார்.
இது 3
இது வந்து எல்ஹெச்எஸ் மட்டும் தான் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க சார்.
இது ஒரு டைரக்ஷன்.
ஆர்ஹெச்எஸ் ஏறுறது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க சார். அது வந்து ஒரு மினிமலாக ஒரு நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விட்டுறோங்க சார். அது இந்த ஷார்ப் கர்வ்ஸ் மட்டும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதில் இப்போ போகிறது பிரச்சனை இல்லைங்க சார்.
ம். ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அங்கேருந்து வரத்து மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க.
எல்லோ பாலங்க சார்.
அங்கே மட்டும்தான்.
இங்கிருந்து சேலம் போறது மட்டும் சார்.
ம் ம்
ஸோ தருமபுரி டு சேலம் போகிறது மட்டும்தான் இதுக்கு நீங்கள் இது வந்து
பாலம் மேல
மேலே ஏறுறது. ஆமாங்க சார்,
போட்டு பண்ணுறீங்க.
பாலம் மேம்பாலம்.
ஆமாங்க சார்.
எலிவேட்டட் ஹைவே சார்.
இங்கேருந்து போகிறது வந்து நீங்கள் ஆஸ் it is நீங்கள் இந்த ரோட்டில்.
பண்ணிக்கிறோங்க சார். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறோங்க சார். இங்கெல்லாம்
ஆ ஆ
ஹைட் இல்லைங்க சார்.
இங்கே கொஞ்சம் எங்கெங்கே வேணுமா ரொம்ப இப்போ பள்ளமாக இருக்கிறது, ஒரு வேலி கருவாக இருக்கிறதெல்லாம் வந்து ஜாமெட்ரிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோங்க சார்.
இல்லை சார், பழைய ரோடு வந்து ஹைட் வரும். இது பாக்ஸ் கொடுக்குறாங்க சார், கொஞ்சம் ஹைட் கொடுக்குற மாதிரி
ம்
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஷார்ப் கர்வ்ஸ் இருக்குங்க சார், அதை எலிமினேட் பண்ணிடுறோங்க சார்.
ம்.
அது ஜாமெட்ரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம்
LHS RHS expansion சொல்லுங்க.
சார்.
Left hand side right.
எல்ஹெச்எஸ்னா நம்மளுக்கு வந்து ஏறுறதுங்க சார். சிம்பிளாக சொல்ல போனால் சேலம் டு தருமபுரி. இறங்குறதுனா ஆர்ஹெச்எஸ், சாரி எல்ஹெச்எஸ்னா வந்து இறங்குறது, ஆர்ஹெச்எஸ்னா வந்து சேலம் டு
Krishnagiri to Salem.
தருமபுரி
தருமபுரிங்க சார்.
அது ஏன் ரெண்டுமே பண்ணிட்டா என்ன ஏன் பண்ணல? அது ரெண்டுமே பண்ணியிருக்கலாமே.
இதுக்கு அவசியம் இல்லைங்க சார். ஆர்எஸ்எஸ் வந்து போகும்போது இதுல
சார் இப்போ ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து
ம்.
இதுதான் சார்.
தருமபுரிலேருந்து சேலம் வர சைடில் ஸ்டீப்
இறங்கிறது
இறங்க
கிரேடியன்ட்டுக்கு ஆக்சிடென்ட்
இறக்கம்.
சரி சரி, ஏறதுல டிராஃபிக் ஜாம் நிறையா இருக்குது.
ஏறுறது பிரச்சனை இல்லைங்க சார். இப்போ அதான் சார் வைடன் பண்ணுறோங்க சார்.
அது
ரோடு வைண்டிங் ஆகுது சார்.
அது வைடன் பண்ணுறோம்.
இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்றோம் சார். இப்போ வந்து மேடை ஸ்லோவாக ஏறுற மாதிரி
அதே மாதிரி
ஆ ஆ.
இருக்குது சார். அதுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு கருவு
இந்த ஹரிஜாண்டல் இம்ப்ரூவ்மெண்ட், கர்வ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோங்க சார்.
சரி, இப்போ அதில் நீங்கள் ஸ்டீப்பாக இப்போ எப்படியா இந்த ரோடு ஆசிடஸ் ரோடு ஸ்டீப்பாக தான் இருக்குது.
அதுவும் 6 லேன் சார்.
அது ஏறதே ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கிறதுல மெதுவாக
இல்லைங்க சார், அதுவும் எங்கெங்க ரொம்ப இருக்கோ அதுவும்
அது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடுறேன் சார்.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு சார்.
இம்ப்ரூவ் பண்ணுறோங்க சார். அது
இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும்.
பண்ணுறீங்களா?
இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம், not to this extent sir.
ஆ ஆ.
அது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோங்க சார். ஆனால் இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணல, இறங்குற அளவுக்கு பண்ணலைங்க சார்.
ம் ம்
அது இப்போ 4 லேனாக இருக்கிறது அதுவும் 3 லேனாக கொடுத்துட்டு ஹரிஜாண்டலான கிரேடியன்ட் டெவலப்மெண்ட் மட்டும் நம்ம கொடுத்துறோம் சார்.
அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார். இப்போ அந்த 2 ரெட்டப்பாலம் இருக்குங்க சார் பிரிட்ஜ், அதெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி புது பாலமாக வந்து வைடன் பண்ணி பண்ணுறோங்க சார்.
ம் ம். ஏன் ரெண்டுமே ஏன் பண்ணலன்னு கேட்குறேன் நான். ரெண்டுமே இவ்வளோ செலவு பண்ணுறோமே, ஏறதும் இறங்குறதும் ஒரே மாதிரி போட்டு ஸ்லோப்பாக போட்டு பண்ணியிருக்கலாமே.
சார்
அது ஏன் காஸ்ட்?
அது ஒரு காரணம் வந்து சார், ரெண்டா காஸ்ட்டுங்க சார்.
ஆ ம்
ரெண்டாவது பிரிச்சு இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் சார் விட்டாச்சுங்க சார். அது மேலே அது கூட கொண்டு போக
ம்
ஒரே லெவலில் இருந்தால் திருப்பி நம்ம
வேண்டாம்.
ம்
இப்போ
எங்கேயாச்சும்
ம் ம்
மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் எடுக்கிறது எல்ஹெச்எஸ்லேருந்து ஸ்பீடில் ஆர்ஹெச்எஸ்ல பூந்துடுறாங்க சார். அது அதனால செப்பரேட்டாக இருக்கட்டும், தனியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது ஒரு காரணம் சார்.
ம் ம் ம்.
ரெண்டாவது காஸ்ட்டுங்க சார். அது காஸ்ட்டு. அதே மாதிரி ஃபாரஸ்ட் லேண்ட் வந்து அது ரொம்ப டெல்லி போயிட்டு ஈஸ்ட் லேண்ட்
ஃபாரஸ்ட் லேண்டு national highways இப்போ தான் சட்டமே பார்லிமெண்ட்டில் போட்டாங்க. நீங்கள் கட்டிடுங்க, கட்டிட்டு அப்புறம் போஸ்ட் ஃபேக்ட் அப்ரூவல் வாங்கிட்டு லாவே வந்துருச்சு. இது ஃபாரஸ்ட், அது இது நேஷனல் இஷ்யூ, நேஷனல் ப்ராஜெக்ட் இதெல்லாம்.
இந்த மாதிரி வருங்க சார் பாலம் நமக்கு சார்.
ஆமாம். ஆ.
இதுதான் டிபிக்கல் கிராஸ் செக்ஷன்.
ம். ஸோ இது வந்து ஒன்றுத்துக்கு தான் வருது, ஒரு 3 லைன் தான் வருது, 3
3 லேன்
3 லேன்
லைனுக்கு தான் வருது. இங்கே என்ன கிரேடியன்ட் வந்து இங்கே 6% சொல்கிறீங்க, இங்கே என்ன கிரேடியன்ட் இருக்கு
இப்போ எக்ஸிஸ்டிங்கே வந்து வித்தின் 3 தாங்க சார் இருக்குங்க சார்.
இதுக்குள்ள? இங்கே
இங்கே இங்கே இங்கே
கட்டமேடு
இது வரைக்கும்.
ஸ்டார்டிங் லிங்க் சார்.
வரைக்கும் கிரேடியன்ட் கம்மி தான் சார்.
ஆ.
கட்டமேட்டுக்கு முன்னாடி
ம்
கொஞ்சம்
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணலாம்.
கட்டமேடு வரைக்கும் கரெக்டாக இருக்குது சார் லெவலு.
மேட்டை கொஞ்சம் இடிச்சிட்டிங்கன்னா
இல்லை, கட்டமேட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் போகுதுங்க.
கட்டமேட்லேருந்து கீழே 1 கிலோமீட்டர் தான் சார். அந்த இதுதான்
அது இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணலாம்னு சொல்றாரு.
ம்
கட்டமேடு பிரிவிலிருந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம்.
ம்.
இருந்து அந்த ஃபர்ஸ்ட் மேட்ல மேட்டை கொஞ்சம் இடிச்சு எக்ஸ்கவேட் பண்ண தெரியும்,
ஆ ஆ சார், அது இப்போ மினிமல் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார். அது இருக்கு,
அந்த
சார்.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க.
வெள்ளைக்கல்லுங்கிற இடத்துல கொஞ்சம்
அந்த நர்சரி
கட்டமேடுக்கு முன்னாடி இருந்து
வெட்டி எடுத்துடலாம் சார்.
இருக்குங்களா?
டுவர்ட்ஸ் வெள்ளக்கல், இங்கேருந்து போகிறப்ப சார் கட்டமேட்லேருந்து வெள்ளக்கல் முன்னாடி 1 கிலோமீட்டர் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறோம் சார்.
1 கிலோமீட்டர் இம்ப்ரூவ் பண்ணுறோம்
அது பண்ண.
அதுலேருந்து வெள்ளக்கலுக்கு முன்னாடி இன்னும் 2 கிலோமீட்டர் சார். அது தனியாக இப்போ வேறு இதில் பண்ணுது. ஏன்னா இப்போ இந்த கிரேடியன்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்காக மட்டும் கட்டமேட்லேருந்து 1 கிலோமீட்டர் முன்னாடி
சார். ஆக்சுவலாக இது நம்ம என்டையர் வந்து 6 லேனிங் ப்ரொபோசல் என்டையரா அந்த ஸ்ட்ரெச் வந்து 6 லேன் சேலம் வரலுமே இருக்கு. ஆனா இது வந்து இப்போ நிறைய ஆக்சிடென்ட் ஜோனா இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரியாரிட்டி பேசிஸ்ல எடுத்துட்டு இது பண்றாங்க சார்.
சீக்கிரமா
இப்போ எல்லாமே டிபிஆர்ல இருக்குங்க சார். 6 லேனிங்.
அது எப்போ வரும்? அது இப்போ 6 லேனிங்னா நீங்க சொல்றது வந்து ஃப்ரம் கிருஷ்ணகிரி டு சேலமா, தருமபுரி டு சேலமா?
Dharmapuri to Salem sir. இப்போ அந்த 844 ரோடு பண்ண போட்டுருக்காங்க.
ஏன் அது பண்றது?
தருமபுரி டு பெங்களூர் புது ரோடு வந்துருந்தா 6 லேன்.
அது பிரிஞ்சு டிராபிக்.
கொடுத்துட்டாங்க. அதனால இப்போ
ரோடு இல்ல வந்துட்டு எல்லாமே ராயக்கோட்டை.
அந்த ராயக்கோட்டை வழியா
ரோடு வந்தாங்க.
அதுக்கப்புறம் அங்கிருந்து நாமக்கல் வரல.
ஓ அப்பா, ஓகே, அந்த ரோட்ல இருந்து வருது இல்ல?
அந்த ரோட்ல இருந்து இப்போ நாமக்கல் வரைக்கும் மட்டும் இப்போ 6 லேன் சார். இப்போ அது இப்போ பண்ணிட்டு ஆகஸ்ட்டுக்குள்ள இப்போ
நம்ம நேராக ஒசூர்ல இருந்து நேராக தருமபுரி, தருமபுரியிலேருந்து சேலம். ஸோ அது அப்போ என்டையர் 6 லேனிங் வருது. அங்கேருந்து நாமக்கல் வரைக்கும் போதா?
நாமக்கல் வரைக்கும் சார்.
இப்ப நாமக்கல் இப்போ 2 லேனிங், 4 லேன் தான் இருக்கு.
சார், 6 லேன் சார். அது வந்து சேலம் அவுட்டர் பைபாஸ் சார்.
இது கோயம்புத்தூர், சேலம் கோயம்புத்தூர்.
சேலம் கோயம்புத்தூர் ரோடு இப்போ ரெண்டுமே ஒரே ஸ்டேஜில் தான் சார். எல்லாமே ஆகஸ்ட்ல.
சேலம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து அட்லீஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் 4 6 லேனிங் இருக்கு.
செங்கம்பள்ளியிலிருந்து
100, சேலத்துலேருந்து 100 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் 4 லேன் சார்.
அதான்.
அதுல அந்த
லாஸ்ட் ஒரு I think ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் வந்து தான் 6 லேனிங் இருக்கு இப்போதைக்கு இருக்கு.
செங்கம்பள்ளி
அதையும் பண்ணணும் இப்போ.
அது ரெண்டுமே இப்போ எடுத்துருக்கு சார். ஆகஸ்ட்டுக்குள்ள இப்போ அது டேக்கப் பண்ணுறோம் சார்.
இப்போ இது சேலம் கள்ளக்குறிச்சி என்ன வேகத்தில் இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, இப்போ என்ன நிலையில இருக்கு?
சேலம் உளுந்தூர்பேட்டை ரோடு.
சேலம் உளுந்தூர்பேட்டை ரோடு.
அது இப்போ 4 லேன் சார். இப்போ அவங்களுக்கு என்ன 7 இயர்ஸ் இருக்கும். அந்த 2 லேன் டு 4 லேன் வந்து இப்போ அவங்க
அது ஒரு 8 ஸ்ட்ரெச் இருந்தது.
36 கிலோமீட்டர்.
ஆமா.
பண்ணிட்டாங்க.
அதுல வந்து 6 முடிச்சிட்டீங்க, இன்னும் 2 இருக்குது இல்ல அதுல?
இல்லை சார், முடிச்சிட்டாங்க. அதில் உடையாப்பட்டிங்கிற ஒரு இடத்துல முன்னாடி அந்த உடையாப்பட்டியில இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஒரு லேண்ட் இஷ்யூ இருந்து அது சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க சார். இப்போ அந்த இடத்துல ஒரு பிளாக் ஸ்பாட் ஒர்க்காக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் வந்து இந்த ஒருத்தர் மேஜர் ரிமைனிங் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான் சார்.
ஸோ அது முடிஞ்சிடும். அது 45 எப்போ பண்ண போறீங்க 6 லேனிங்க?
NH 45 நம்ம இங்கே கண்ட்ரோல் இல்லை சார். அது திருச்சிக்கு அங்கே இருக்கிறாங்க அந்த டீட்டெயில்ஸ்.
அதுவா? உங்க ஐடியா ஏதாவது ஐடியா இருக்குதா?
இல்லை சார்.
ஏன்னா Chennai approach road one of the biggest 45, அதான் பிக்கெஸ்ட் அது.
ரோடு தனி
அதில் என்ன ஏன் இவ்வளோ ஒரு
தருமபுரிக்கு தான் இருந்தார், மாத்திட்டாரா?
அவர் இல்லை சார், மாறிட்டாங்க சார்.
பட் இது இப்போ இந்த தருமபுரி சேலம் ஃபுல்லாகவே ப்ரப்போசல் டிபிஆர்லாம் முடிஞ்சு போச்சு அதில்?
இல்லை சார், இப்போ தருமபுரி சேலம் ஃபர்ஸ்ட் இப்போ சேலம் பைபாஸ் மட்டும் இப்போ அவுட்டர் எடுத்துடுறோம் சார். ஏன்னா அது ஒரு நியூ அலைன்மெண்ட். மீதிக்கெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் லேண்ட் இருக்குதுங்க சார். அது வந்து இது ஏன்னா அது மட்டும் தான் நியூ இப்போ.
சேலத்துக்கு ரிங் ரோடு என்ன ப்ரப்போசல் இருக்கா?
அது முடிஞ்சுங்க சார், ஃபைனல் பண்ண டெல்லிக்கு சப்மிட் பண்ணிக்கிறேன் சார். அலைன்மெண்ட் இருக்கு.
இருக்குதா?
அதாவது இப்போ ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி
ஒரு ரிங் ரோடு தான், ஒன்று தான்.
நம்ம ஈஸ்டர்ன் சைடு போகிறோம்.
ஸோ ஓமலூர் சுற்றி ஆட்டியாம்பட்டி அப்படி அந்த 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 ரோடில் வருமா அதில்?
போயிட்டு அங்கே போய் NH 40 மறுபடியும் நாமக்கலுக்கு முன்னாடி மல்லூர்
நாமக்கல்ல ரோட்ல போய் சேரும் சார்.
இதெல்லாம் சேலத்துக்கு 2 ரிங் ரோடு வேணுங்க. 2 ரிங் ரோடு தான் சேலமில் அந்த ஃப்ளைஓவர்லாம் உள்ளே இருக்கிற ஃப்ளைஓவர்லாம் தேவையே இல்லை. டிராஃபிக்லாம் நீட்டாக போகும். எந்த சிட்டிக்கும் ஃப்ளைஓவரே இருக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் ஃப்ளைஓவரே வரதே வந்து தப்பான ஒரு concept planning. Every city ring road இருந்ததுன்னா எதா டிராஃபிக் அப்படியே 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 டைவர்ட் ஆகி டைவர்ட் ஆகி போகிறதுனா ஈஸியாக இருக்கும்.
அந்த இந்த பாலம் என்ன ஸ்டேஜில் இருக்குங்க?
நம்ம வெள்ளக்கிலேருந்து போகும்போது பாளையம்புதூர், சேசம்பட்டி, புறவடை, அது சின்ன கொடுத்தது நிதின் கட்கரி பின்னாடி கொடுத்தது.
சார். இல்லை சார், சேஷம்பட்டி வந்து இப்போ நம்ம மினிஸ்ட்ரியில் இருக்குதுங்க சார். மினிஸ்ட்ரி ஃபண்டில் டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கோம்.
நம்ம போய்
அது
அப்போ பின்னாடி அது கொடுத்தது அப்போ கொடுத்த
நீங்கள் கொடுத்து நம்ம போனோமே, கட்காரி பார்த்தோமே இப்போ.
அதான்
ப்ரொபோசல்.
ஆ ஆ ம் ம்
சேஷம்பட்டி ஒன்று மட்டும் இப்போ டெல்லி அங்கே இருக்குதுங்க சார். இப்போ அந்த பாளையம்புதூர் இதுக்கு வந்து இப்போ இங்கே ஆர்ஓ சாரே அப்ரூவல் கொடுக்க சொல்லிட்டாங்க சார்.
ம் ம்
ஏன்னா இப்போ அது இப்போ பிளாக் ஸ்பாட் இப்போ புதுசாக அந்த
ஆமாம்,
ம்
லிஸ்ட்டில் பிளாக் ஸ்பாட்டில் வந்துருச்சு சார்.
நேற்று ஒரு ஆக்சிடென்ட்டு சேசம்பட்டி.
ம்
சேஷம்பட்டி நமக்கு அந்த லிஸ்ட்டில் வரலைங்க சார். அதனால சேஷம்பட்டி மட்டும் மினிஸ்ட்ரியை ஃபண்டு கொடுக்குறேன்ட்டாங்க. அது வந்து அங்கே ஃபினான்ஸ் கமிட்டிக்காக மட்டும் வெயிட்டிங்.
ம்
டெக்னிக்கல் எவாலுவேஷன்லாம் முடிஞ்சு ஃபினான்ஸ் இதுக்கு மட்டும் வெயிட்டிங். அது இந்த மந்தில் மேபி அப்ரூவல் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் சார். பாளையம்புதூர் எங்கள் ஆர்ஓ சார்ட்ட தான் சார். எங்கள் எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே டெல்லி சப்மிட் பண்ணியிருந்தோம். இப்போ எங்கள் ஆர்ஓ இங்கே சென்னையிலேயே அப்ரூவ் கொடுக்க சொன்னாங்காட்டி இந்த இயற்கான ரேட்டை ரிவைஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கிறோம் சார். அது இந்த இதில் சென்னை இப்போ இது எல்லாமே இந்த இயருக்குள்ளே எங்களுக்கு அப்ரூவல் கிடச்சி.
ம்
நேராக அமைச்சர் சின்னையா வலியுறுத்தி வந்தார்.
இல்லை சார் லெட்டர் கொடுத்துருந்தாங்க.
இதான் நேரில் போய் பார்த்து கொடுத்ததுனால தான் இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக போட்டு இது முதலியே அப்ரூவ் பண்ணிட்டார்.
ஆமாம்
அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை இதுக்காக நான் போய் பார்த்தேன், கட்காரியை போய் பார்த்தேன். நான் லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணோன்னா டக்கு டக்கு டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணி வச்சார்.
நாலாவது ப்ரொபோசல் சார். மூணாவது நாளா ஃபர்ஸ்ட் 400 crore வந்துச்சு.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சமாக
அப்புறம் எம்பியா இருக்கும்போது 100 கோடி 100 கோடி டெண்டர் வச்சுட்டாங்க.
எம்பியாக இருக்கிறப்போ 100 கோடி 120 கோடி என்னமோ ப்ரொபோசல் அப்போது வந்து பார்த்து, அப்புறம் இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் வந்து ஐஜி டிராஃபிக்கா அது ஐஜி அவங்கெல்லாம் வந்து ப்ரொபோசல் வந்து 2017 வந்து பார்த்தா போனாங்க. அப்புறம் அது ஒரு 300 கோடி, அப்புறம் 400 சில்லறை கோடி, அதுக்கப்புறம் வந்து இப்போ அது வந்து
3000 கோடிக்கு டனல் ஒன்று, அது லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 700.
பண்ணது. அது மாற்றி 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 நிறைய முறை மாற்றி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃபைனலாக இம்ப்ளிமெண்டேஷன் நடக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்க, ஏன்னா எவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்கிறாங்க பாவமாக.
சரிங்க.
இறக்கிறது ஒரு பக்கம், அண்ட் இது ஃபிசிக்கலி நிறையா அந்த கை கால் அடிப்படுறதுலாம் டிசேபிள்லாம் எவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான பேர். நியாயத்துக்கு வரக்கூடப்போ ஒரு ஒரு வண்டி வந்து வேகமாக வந்து அதுதான்.
கண்ட்ரோலே இல்லாமல் வராங்க.
ஆனால் அவங்க மேலே தப்பு கிடையாது, தப்பு எல்லாம் உங்கள் மேலே தான். National Highways Authority of India, you are at fault. நீங்கள் தான், உங்கள் மேலே தான் தப்பு. ஏன்னா நீ ரோடு பிளான் பண்ணுறப்போ கரெக்டாக பிளான் பண்ணாமல் இதெல்லாம் ரோடு ஹை ஸ்பீட் ரோடு போடுறீங்க. இன்னொரு ரோடு நான் நேற்று அந்த ரோட்டில் போனேன், Dharmapuri Harur 4 lane state, அது State highways.
State highway.
இந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் ரோடு நான் என் வாழ்க்கையில் பார்த்தது கிடையாது. இருக்கிற ரோடில் மேலே 4 லேனிங் பண்ணிட்டாங்க. ஒரு கர்வ் ஒரு டர்ன் எதுவுமே சரிப்படுத்தலை. ஆனால் வேகமாக போட்டு ஒரு சாதாரண ரோட ஹை ஸ்பீட் ரோட ஆக்கிட்டாங்க விதவுட் எனி சேஃப்டி. ஷார்ப் டர்ன்னா 90 டிகிரிஸ் டர்ன் இல்லை, 90 டிகிரிஸ் இப்படி வந்து அப்படி டர்ன் ஆகுது. அவன் 100 கிலோமீட்டர்ஸ் போகிறான். இப்போ வண்டிங்க எல்லாமே ஹை ஸ்பீட் வண்டி வந்துடுச்சு.
Yes sir.
100 kilometre போகிறான், அப்படி 40க்கு கட் பண்ணணும்.
சான்ஸே இல்லை. ரொம்ப மோசமான பிளானிங் ஸ்டேட் ஹைவேஸில். அது அவசரமாக போட்டு ஏவா வேலு தான் பண்ணி விட்டது. பண்ணணும், சீக்கிரம் வேகமாக பண்ணுங்கன்னு சொல்லி. என்ன அது அப்புறம் என்ன கொஞ்சம் அக்வயர் பண்ணி, லேண்ட் அக்வயர் பண்ணி ஒரு சேஃப்டி தான், நம்ம மக்களோட சேஃப்டி தான் ப்ரையாரிட்டி. இதெல்லாம் இது மாதிரிலாம் பிளான் இல்லாமல் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அதில் ஏதாவது இருக்கு. ஏன்னா இவர் தான் பிஏஎல்லே போட்டார். ஒரு எம்பியா இருக்கிறப்போ அதுக்கு பிறகு கூட பிஏஎல் போட்டு இந்த தொப்பூர் காட்ஸ் சரிப்படுத்துங்கன்னு ஹைகோர்ட்டில் தான் போயிட்டு வந்தார் அவர்.
அவங்க வேஸ்ட் டிசைன் ஃப்ளா தான், not unforced errors. Not தான் வேறு ஃபோர்ஸ்டு எரர்ஸ். அவங்க வேகமாக வந்தாங்க சார், வேகமாக வரல, கண்ட்ரோல் பண்ண முடியல, அது வித்தியாசம் இருக்குது.
ம்
நேற்று டெத்தா?
ம்
அதாம அவங்க புள்ளி விவரங்களும் அவங்க அப்சல்யூட்டாக வெளியே வரதில்லை.
ஆமாம், இது அதுவும் இந்த இன்னொரு ரோடு, சேலம் உளுந்தூர்பேட்டை ரோடு, அது ரோடு இல்லை, அது வந்து கில்லர் ஹைவேஸ்.
அது எப்படி அந்த மாதிரி டிசைன் பண்ணுறாங்கன்னே தெரியல. அதில் டோல் வேற வைக்கிறாங்க.
அதில் என்னன்னா அதில் வந்து கட்டிட்டாங்க. ஆக்சுவலி 4 லேனிங் தான் எடுத்திருக்காங்க. அது ஒரு 36 கிலோ, மொத்தம் 136 கிலோமீட்டரில் 35 கிலோமீட்டரில் 8 இடத்துல வந்து சிங்கிள் லைன் ஆகுது.
திடீர்னு ஆகிடும், திடீர்னு ஆகிடும்.
வேகமாக வரான், திடீர்னு சிங்கிள் லைன் ஆகுது. சிங்கிள் லைன் நடுவில் மட்டும் சின்னதாக ஒரு மார்க்கெட் வச்சிருக்கிறாங்க. ராத்திரியில் வந்ததுன்னா அவ்வளோ வேகமாக வந்து 4 லேன்லேருந்து 2 லேன் ஆகுது. அண்ட் இதில் என்னென்னா 4 லேனுக்கு பிரிட்ஜை கட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் ஃபண்ட்ஸ் இல்லைன்னு.
இறங்கணும்.
அப்புறம் நான் இதில் எவ்வளோ கிட்ட 1000 பேர் இறந்துட்டாங்க. அதில் 1000 பேர். அப்புறம் நான் நேரில் போய் பார்த்து is it அப்படின்னு கேட்டார் கட்காரி. இது no sir, so many people அப்படி. No no no, this is not to be immediately அப்படின்னு சொன்ன உடனே இம்மீடியட்டாக அப்புறம் அவரை போட்டு நான் என்கிட்ட அஷூர் பண்ணார், within 1.5 years 8 places, 6 places within 1 year I will, another 2 places only கேட்டார். அந்த ஆஃபீஸர் கேட்டார், 2 places only, it will take about 1.5-2 years சொல்லியிருந்தார். அது பண்ணியாச்சு. இது கூட இதை போய் பார்த்தப்போ எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிடுறாரு. அதான் அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் சொன்னேன், you are one of the best highway minister India has seen அப்படின்னு அவர்கிட்ட போய் பார்த்து சொல்லியிருக்கேன் நான். நான் ஒரு நாள் பண்ணணும், வேகமாக பண்ணணும், சேஃப்டி தான். பார்த்துங்க, கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க, சேஃப்டியாக பண்ணுங்க. இதில் வேறு என்னென்ன மாற்றம் பண்ண முடியாதோ சொல்லுங்க.
சரி.
உங்களால் பண்ண முடியல என்கிட்ட சொல்லுங்க. நான் மந்திரிகிட்ட நேரில் போய் பார்த்து உங்களுக்கு என்ன மக்கள் சார்ந்ததோ அப்போவே கையெழுத்து போட்டு கொடுத்துடுவார். நான் உங்களுக்கு அஷூர் பண்ணிடுறேன், அது மட்டும் அஷூர் பண்ணிடுவார். அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துடுவார். இதே மாதிரி தான் எங்கள் சேலத்துக்கு முன்னாடி ஒரு பாலம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த பாலத்தை டிசைன் பண்ணி மேலே அதில் வந்து கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி அந்த அண்டர் பாஸ் ஷிஃப்ட் பண்ணணும்னு அது நடக்கவே நடக்கல இது வரைக்கும் இந்தியாவில். நான் போய் சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு என் பேரை சொல்லிட்டார்.
இதான் ஃபஸ்ட்டு பார்த்தது, இதான் மாற்றது.
அவர் கேட்டாரு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்தது சேலத்துக்கு. அந்தந்த கோயில் பக்கத்துல எல்லாம் ரேடிசன் பக்கத்தில் ஷிஃப்ட் பண்ணி கொடுத்ததெல்லாம். அதனால் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு. நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு மக்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். இது வேகமாக நல்லா பண்ணுங்கள், சேஃப்டியாக பண்ணுங்கள், நீங்களும் சேஃபாக இருங்க. ம், தேங்க்யூங்க, thank you.